Praise the Lord. மத்தேயு 18வது அதிகாரம் 11வது வசனம். மனுஷகுமாரன் கெட்டுப்போனதை இரட்சிக்க வந்தார். ஒரு மனிதனை பாவம் பிடிக்கும்போது அந்த மனிதனுக்கு யாருமே உதவி செய்ய முடியாத நிலைமைக்கு இந்த பாவம் அவனை கொண்டு போய் தள்ளும். ஒருவராலும் தப்புவிக்க முடியாது. நேசிக்கிற உறவுகள் இருக்கலாம், எவ்வளவு பலம் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு மனிதர்களால் முடியவே முடியாது. இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கும்போதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மீட்கும் ஒரு மேய்ப்பராய் இந்த பூமிக்கு அவர் வந்தார். அவருடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டெடுத்தார். நாம சாபத்திலும் வியாதியிலும் கண்ணீரிலும் வேதனையிலும் பாவத்திலும் சிக்கி இருந்தோம். கர்த்தர் நம்மை மீட்டெடுத்தார். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் அழகாய் மாற்றினார். இன்றைக்கு நீங்க செய்கிற ஏதோ ஒரு பாவத்தினால உங்க வாழ்க்கையில நீங்க சமாதானத்தை இழந்து சந்தோஷமாய் வாழ முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய கரத்துல உங்களை கொடுத்து நீங்க ஒப்பு கொடுக்கும் போது உங்க வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி போடுவார். எவ்வளவுதான் மோசமான ஒரு வாழ்க்கையாய் மாறி இருக்கலாம், அதை சீர்படுத்த ஒருவராலும் முடியாது என்ற நிலைமையில நீங்க இருக்கலாம். அதை மாற்றுவதற்கு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் நிச்சயமா உங்க வாழ்க்கையை அழகாய் மாற்றி உங்களை வாழ வைப்பார். உங்களை சார்ந்த நண்பர்கள், குடும்பத்தினர்கள் யாரா இருந்தாலும் அவங்க பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருந்தா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர்களுக்கு சொல்லுங்க. அவங்க வாழ்க்கையும் மாறட்டும், அவங்களையும்.